வயித்துல நோவு அதிகமாவே பாஸ்ட் புட்டுல சாப்பி நான் வாங்கின நகாவு தத்த தரத தத்த தரத தத்த தர த.
பாட்டு வந்து அண்ணன் அந்த நுங்கம்பாக்கத்தில் சுவாதின்ற ஒரு பொண்ணை கொலை பண்ண அத்த செகண்ட்லேயே அப்படியே பாட்டு இது பண்ணிட்டாரு.
அதிகாலை ஆறரை மணி அளவில் பட்ட பகலிலேயே சென்னை நுங்கம்பாக்கம் ரயில்
அதெல்லாம் கேட்குறப்ப
சுவாதி பெண்ணை வெட்டி கொன்றான், அந்த வாலிபன் தப்பி சென்றான்.
அம்மாவுக்கான ஒரு பாட்டு பாடுவார், குடிக்கிறாங்க அதுக்கு ஒரு பாட்டு, படிக்கிற பசங்களுக்கு ஒரு பாட்டு, வேலை செய்கிற பசங்களுக்கு ஒரு பாட்டு, இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிட்டா அப்படி லவ் பண்ணுறதுக்கு, லவ் ஃபெயிலியரு எல்லாத்துக்குமே பாட்டுங்க.
மேல பொதிய போட்டு சாப்பிட்டுக்கிறான். அஜின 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 மோட்டா புட்டுல சாப்பி நான் எக்ஸ்ரே போட்டா அஜின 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 மோட்டா.
அவர் டாப் த்ரீல எனக்கு தெரிஞ்சு விக்ரம் வருவார், அன் அப்புறம் அண்ணன் இருக்கிறதுக்கு, அப்புறம் அவர் பாடினாலே கருத்து தான். சமூகத்துக்கு ஒரு செல்லப்புள்ள மாரி சமூகத்தார் சமூகத்துக்கு தேவையான பாடல்களை நல்ல கருத்து பாடல்களாக சொல்லுவார். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பாட்டு சொல்லுவார். ஆனால் அவர் பாசம் வச்சார்னா ரொம்ப அப்படியே அடிக்ட் ஆகிட்டு எது வேணாலும் செய்கிற அளவுக்கு போகிற ஆள் அவர். அவர் ஒருத்தருக்கு பிடிச்சி போயிடுச்சுன்னா எது வேணாலும் செய்கிற ஆள். அந்த ஒரு இதுதான் அவரோட கொஞ்சம். அரோரா அப்புறம் கமருதீன் அவங்க ரெண்டு பேர், இவங்க மூணு பேர் பாண்டிங் நல்லா இருக்கும். அவர் பேசிக்காகவே கோவப்படுவார், அதிகமாக கோவம் வரும். அவர் கோவப்பட்டார்னா ரொம்ப பெரிய கோவமாக இருக்கும். சின்ன வயசுலேருந்து அவர் ஃபேமஸ்ஸு, இவர் இப்போ கொஞ்ச நாளில் வந்துட்டு நான் ஃபேமஸான ஆள், என் கூட நீலாம் வந்து தர தகம் தகுதி அதுக்கெல்லாம் நீ ஆள் கிடையாது.
ippothirai நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ்ல பார்த்தோம்னா ஃபன் ஃபீல்டா எப்பவும் என்டர்டெய்னிங்கா இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட் Gana Vinoth அவர்கள். Gana Vinoth அவர்கள் பத்தி நிறைய விஷயங்கள் இப்போ பிக் பாஸ்ல போயிட்டு இருந்தாலும் அவர் எப்படிப்பட்ட மனுஷன், அவர் எந்த விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாரு, இல்லை அவரோட கேம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத அவரை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னா தானே சூப்பரா இருக்கும். அதுக்காகவே இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு அவருடைய ஃப்ரெண்ட், உடன்பிறவா தம்பி Gana Suresh அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கேன் சார். சார், Gana Vinoth sir வந்துட்டு உங்களுக்கும் அவருக்கும் உள்ள அந்த நட்பு, அண்ணன் தம்பி பாசத்தை பத்தி சொல்லுங்க.
அண்ணன் வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எங்களுக்கு பழக்கம். அண்ணன் கூட எனக்கு கொஞ்சம் பழக்கம். அது நாங்கள் போகிற போக்கில் ரொம்ப பாண்டிங், ரொம்ப க்ளோஸாகவே லாஸ்ட்டாக bigboss வரைக்கும் போகிற வரைக்கும் அண்ணனும் நானும் அவ்வளோ நல்லா டீப்பாக இருந்திருக்கோம் மேம். அண்ணன் கடைசியாக போகிறப்போ ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி கால் பண்ணி சொன்னார். அவர் ஆல்ரெடி ஷெட்டுக்கு போயிட்டார். வீட்டிலேருந்து அண்ணி பாப்பாலாம் கூப்பிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார். சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் அண்ணி பாப்பாவெல்லாம் கூப்பிட்டு நான் அங்கே போயிட்டேன், ஷெட்டு உள்ளே போயிட்டோம்.
ஓகே, இப்போ வந்து Gana Vinoth அவங்க வந்து bigboss உள்ள போனதுக்கு அப்புறமா அவருக்கும் வாட்டர்மெலனுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு காம்பினேஷன் புரிஞ்சுச்சு. எங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா செந்தில் கவுண்டமணி மாதிரி தான் இருந்தது.
ஓகே, எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க.
ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருந்தது
ஆனால் அவர் நல்லா ஒரு என்டர்டெயின் பண்ணார். அவரே என்டர்டெயின் பண்ணிட்டு எல்லாருமே மக்களையும் என்டர்டெயின் பண்ணுற மாதிரி அவங்க நடந்துட்டு இருந்தாங்க. நல்லா தான் இருந்தது பார்க்கறதுக்கு, ஒரு ஃபன்னாக இருந்தது.
பார்க்கறதுக்கு அவங்க காம்போ?
ஆமாம்
சரி, இப்போ வாட்டர்மெலன் வந்து எதுக்கெடுத்தாலும் வினோத் வினோத்னு சொல்லி நிறைய பிளேமை வந்து அவர் மேல வச்சுட்டு இருந்தாரு இல்லையா? ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம்.
அது அவரு எப்படி சொல்கிறது, அது அவரோட தனிப்பட்ட இது மூலியமா ஒரு மாதிரி ஒன்று காஸ்ட் ப்ராப்ளமாக அப்படி பார்க்குறாங்களா, இல்லை நான் தான் பெரியவன், நான் அப்படியே ஃபேமஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இது பண்ணுறாரு. ஆனால் அப்படிலாம் இல்லை, அண்ணன் எப்போத்துலும் சின்ன வயசுலேருந்து அவர் ஃபேமஸ்ஸு. இவர் இப்போ கொஞ்ச நாளில் வந்துட்டு நான் ஃபேமஸான ஆள், என் கூட நீலாம் வந்து தரத்தகம் தகுதி அதுக்கெல்லாம் நீ ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. அப்படி இருக்கும்போதும் அவர் போகிறப்போ அண்ணன் வந்து நல்லபடியாக தான் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருக்காரு.
ஆமா, அந்த டைம் வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணாரு அவரு.
ம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
ஆக்சுவலி Gana Vinoth அவர்கள்ட்ட நிறைய யோசிச்ச, அதாவது பார்த்து வியந்த விஷயம் என்னன்னா, அவருக்கு நிறைய இடத்துல கோவம் வருது.
ம்
ஆனா அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது வந்து ஒரு மாதிரி கலாய்ச்சு அந்த மாதிரி வந்து அதை ரிப்ளை கொடுத்துட்டு போயிடுறாரு.
அவர் பேசிக்காகவே கோவப்படுவார், அதிகமாக கோவம் வரும்.
பட் அங்க மறைக்கிறாரா, காமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஏதோ அவங்க இன்னும் காட்டிக்கல, அந்த கோவம் எப்போ வரும்ன்ட்டு எங்கள் சர்க்கிளில் இருக்கிறவங்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கோம், ஏன் இன்னும் இவர் கோவப்பட மாட்டாரு, கோவப்படாமல் இருக்கிறாரு அப்படின்ட்டு. அவர் கோவப்பட்டாருன்னா ரொம்ப பெரிய கோவமாக இருக்கும்.
சரி, இப்போ அவுட் சைட், அதாவது இப்போ bigboss வீட்ல இல்லாம இப்போ உங்க கூட இருக்காரு அப்படின்னா அவர் கோவப்பட்டா அதை எப்படி ரியாக்ட் பண்ணுவாரு?
கோவப்பட ஓப்பனாக பேசிடுவார்.
திட்டிடுவாரா, என்ன பண்ணுவாரு?
எதாக இருந்தாலும் நீ பண்ணால் இது தான் பண்ணிட்ட, ஏன் அது பண்ண, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே பேசுகிறாரு. அதுதான் அவர்கிட்ட பிடிக்குமே. எவ்வளோத்துக்கு அன்பாக நம்மளை அணைக்கிறாரோ அது மாதிரி கோவம் வந்தாலும் அது அப்படியே ஓப்பனாகவே காட்டிடுவார். அவருக்கு பிடிக்கும், எல்லாரையுமே பிடிக்குங்க அவரு.
சரி, அந்த கோவத்தை இப்போ ஏன் வந்து பிக் பாஸ்ல இன்னும் அவர் காட்டலை? பட் சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே அந்த மாதிரி நிறைய வந்திருக்கு, ஏன் காட்டலன்னு நினைக்கிறீங்க?
அவர் அண்ணன் இப்போ கூட லாஸ்ட் டைம் கூட பார்த்துருப்போம், இதேமாரி குழந்தைங்களுக்கோசரம் தான் உள்ளே வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் அடுக்கி ஆள்றாரு. ஒரு கேம் கேமாக மட்டும்தான் ஆடுறாரு தவிர்த்து அது கோவப்பட்டு எதுவும் ஆக போகிறதில்லன்ட்டு அவர் நல்லா யோசிப்பார், தெரியும் அவருக்கு எப்படி கேம் ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டு. அந்த மாதிரி
இப்போ வந்து அவர் சாங்ஸ் பாடி என்டர்டெயின் பண்ணுறதை தாண்டி இந்த மாதிரி ஃபன்னாகவும் நிறைய டைமில் பண்ணுறாரு. மற்ற டைமில் வந்து சண்டை அப்படின்னு வாலண்டியராக யார்கிட்டையும் போகிறது கிடையாது.
ஆ அந்த மாதிரி
அந்த மாதிரி கண்டென்ட் தேடணும் அப்படின்ற ஒரு ஆள் வந்து அவர் கிடையாது, பிக் பாஸ் உள்ள கிடையாது.
அந்த மாதிரிலாம் கிடையாது சண்டை.
ஸோ அவர் வந்து அவரோட ப்ளஸ் பாயிண்ட்டாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் வந்து கண்டிப்பாக ஒரு டாப் த்ரீக்குள்ளே அவர் இருப்பார், வின்னர் ஆகிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அவரோட ப்ளஸ் பாயிண்ட் அவரோட பிஹேவியரில் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எல்லாமே சொன்னாலும் இப்போ பார்க்குற மக்களுக்கே தெரியும். நிறைய பேர் சொல்கிறாங்க அவர் தான் டைட்டில் வின்னர் வருவார் அப்படின்றது. எங்களுக்கும் கான்ஃபிடென்ட் இருக்குது, அவர் நல்லா தான் கேம் ப்ளே பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது எல்லாமே ஓகே தான். என்டர்டெயின்மெண்ட்டும் பண்ணுறாரு மக்களை, அவர் கேமும் கரெக்டாக ஆடுறாரு. அப்போது அண்ணன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, டைட்டில் வின்னரு வரத்துக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஓகே, இப்போ வந்து அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட்ல யார் ஒருத்தர் கேமுக்காக அவர் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை இவங்க பியூரா ஃப்ரெண்ட்ஷிப்காக அவர் கூட க்ளோஸாக இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
சரி. அரோரா அப்புறம் கமருதீன், அவங்க ரெண்டு பேர், இவங்க மூணு பேர் பாண்டிங் நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ கம்ருதீன் வந்து வெளியில வந்து எல்லாருமே ஒரு மாதிரி திட்டிட்டு இருந்தார். ஆதிரையா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், நீ எல்லாம் எங்க வளர்ந்தன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அவரோட வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஹார்ஷா இருக்கு. ஸோ அதே மாதிரி வினோத் அவர்கள்கிட்டையும் டேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா காம்படிஷனுங்கிறது யார் க்ளோஸாக இருந்தாலுமே அவங்களுக்கு அகேன்ஸ்டாக வரப்போகுது.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி வந்து கம்ருதீன் இவருக்கு அகேன்ஸ்டாக வந்தாரு அப்படின்னா அதை வந்து வினோத் அவர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவர் எவ்வளோ ஹேண்டில் பண்ணியிருக்காரு மேடம் லைஃப்பில், அதையும் ஹேண்டில் பண்ணுவார். ஒரு பெரிய விஷயம் இல்லை. நிறைய ஸ்ட்ரகிள்லாம் கடந்துட்டு தான் இப்போ இந்த அளவுக்கு டாப்பில் போயிருக்காருன்னா அதுவும் பண்ணுறதுக்கு அவர் யோசித்து பண்ணிடுவார், ஏதாச்சும் பர்ஃபெக்டாக பண்ணுவார்.
பண்ணிடுவாரு. சரி, இப்போ வந்து அவர் வந்து குழந்தைங்களுக்காக தான் போயிருக்காரு. ஸோ எல்லாருமே இப்போ அவரை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டி தெரிஞ்ச ஒருத்தர் தான் ganavinoth. ஆனாலும் வந்து அவருக்கு ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? இந்த ஒரு விஷயத்துல அவர் கேர்ஃபுல்லா இருந்தாதான் அந்த டாப் த்ரீக்குள்ள போக முடியும் அப்படின்னு.
அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாரும் அது இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் இருக்குன்னு சொன்னல கமருதீன் அரோரா, அது இருக்கட்டும். ஆனால் அவர் பாசம் வச்சாருன்னா ரொம்ப அப்படியே அடிக்ட் ஆகிட்டு எது வேணாலும் செய்கிற அளவுக்கு போகிற ஆள் அவர். அவர் ஒருத்தருக்கு பிடிச்சி போயிடுச்சுன்னா எது வேணாலும் செய்கிற ஆள். அந்த ஒரு இதுதான் அவரோட கொஞ்சம் மிஸ்டேக். இது
ஓகே, இப்போ இவர் வந்து ganavinoth வந்து ரைமிங்ல பயங்கரமா அடிக்கிறாரு. அன்னைக்கு வந்து அசால்ட்டா பாரு எனக்கு வேணாம் அஞ்சு நாளைக்கு சோறு அப்படின்னு ஒரு மாதிரி கலாய்ச்சி பேசிட்டு இருந்தாரு.
ம்.
எல்லாத்தையுமே அது பேசுறாரு, பாக்குறதுக்கு பயங்கர ஃபன்னா இருக்கு.
ம்.
ஸோ அவுட் சைடு உங்க கூட இருக்கும்போதெல்லாம் அவர் எப்படிப்பட்ட பர்சனா இருப்பாரு?
எப்பவுமே அப்படிதான். அவரு செம்மையா கலாய்ப்பார் எல்லாரையுமே. யாருன்னா கூட இருக்கிறவங்களே ஏதாச்சும் பேசிட்டாங்கன்னா ஈஸியாக பட்டுன்னு கவுண்டர் அடிப்பார். நாங்கள் சிரிச்சுனே இருப்போம் கூட உக்காந்துன்னு, ஆனால் அந்த மாதிரி பேசுகிறேன் சிரிச்சு சிரிப்பாக இருக்குதுன்னான்ட்டு. அப்படி வீட்டா அவங்க வீட்டு ஃபேமிலி ஆளுங்களை கலாய்ப்பார், எங்கள் பசங்க எல்லாரையுமே கலாய்ப்பார். நல்லா ஒரு என்டர்டைன்மெண்ட். அவர் கூட இருந்தால் சிரிச்சுனே இருப்போம், அப்படி ஃபன் பண்ணுவார்.
சூப்பர். இப்போ அவர் உள்ள போனதுக்கு அப்புறம் எந்த மொமெண்ட்லாம் அவரை ரொம்ப மிஸ் பண்ணீங்க?
எப்பவுமே அடிக்கடிக்கு ஃபோன் போட்டு பேசுவோம், இல்லை ஸ்டேட்டஸ் பார்ப்போம். அவர் இங்கே இருப்பார், இல்லை எங்கேயாச்சும் கச்சேரிக்கு வந்தால் போய் பார்ப்போம். இந்த மாதிரிலாம் இருக்கும். அவர் கூட போவோம். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரேடியாக டிவியில் மட்டும்தான் பார்க்குறோமே, ஃபோனில் பார்க்குறோமே, நேரில் ஒரு கான்டாக்ட் கூட இல்லையா, பேச முடியலையே, ஆனால் நீ இதை பண்ணுறீங்க அதை பண்ணுறீங்கன்னு ஒன்றுமே கேட்க முடியலன்ற ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது.
ஓகே, அதாவது அவரை பார்த்து நீங்க பெருமைப்படுற விஷயத்தையோ சந்தோஷப்படுற விஷயத்தையோ அவர்கிட்ட சொல்ல முடியல.
ஆமாம், சொல்ல முடியல அப்படின்ற ஒரு இதுவில் இது பண்ணுறோம்.
சூப்பர். இப்போ வந்து அவரு எந்தெந்த விஷயத்தெல்லாம் மிஸ் பண்றாரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
அவர் முக்கியமாக அவங்க ஃபேமிலி வீட்டு குழந்தைங்கள விட்டு கடைசியாக அவர் சொன்ன இது கூட குழந்தைங்கள்லாம் விட்டு எப்படி இருக்க போகிறேன்னு தெரியல அப்படின்ட்டு இருந்தாலும் அண்ணி வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி நீ போயிட்டு கேம் நல்லா விளையாட்டு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி சொன்னாலும் அவரால் அந்த ஒரு வாரம் கூட இல்லாமல் கேமரா முன்னாடி வந்து பேசினார், இதுமாரி நான் நல்லா தான் இருக்கேன் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ஃபேமிலியை ரொம்ப மிஸ் பண்ணுவார். அப்புறம் அவர் ஈவெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணுவார். அவர் ஈவெண்ட்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டார் கம்பல்சரி. அது
சூப்பர். ganavinoth அவர்களை வந்து வெளியில வந்து பார்க்கும்போது அவர் எப்படிப்பட்ட ஒரு பர்சனா இருந்தாருன்னா, ஒரு இன்னும் கானா சங்கத்தோட தலைவரா இருக்காரு இல்லையா?
ஆமாம்,
இப்போ உள்ள வீட்டு தலையா இருக்காரு அப்படின்னா அவர் எந்த மாதிரி அந்த வீட்டை வச்சுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு சொல்கிற டாஸ்க்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுவார். எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவார். அவருக்கு ஒன்று சொல்லிட்டோன்னா இதை தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா அதை பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருவார். அந்த மாதிரி.
இப்போ அவர் வீட்டு தலையாகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாமே சொன்னதை அப்படியே செய்ய மாட்டாங்க கண்டிப்பா.
ம் ஆமாம், யாராச்சும் ஒன்று இதை பண்ணுவாங்க.
ஒண்ணு ஒண்ணு சொன்னா இன்னொன்னு செய்வாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது இவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
சொல்லுவார். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் கவுண்டர் போட்டே கலாய்ச்சி நீ இதை பண்ணுன்னு அந்த மாதிரி பேசுவார். அந்த மாதிரி பண்ணுவார். அந்த மாதிரி பண்ணுற ஆள் தான் அவர்.
சூப்பர். ஓகே, Gana Vinoth அவர்கள் வந்துட்டு உள்ள போனதுக்கு அப்புறம் வாட்டர்மெலன் ஸ்டார் இப்போ வெளில போயிட்டாரு. ஸோ அடுத்து ஒரு இரிட்டேட்டிங் காம்போ இல்லை இந்த விஷயம் அவருக்கு பிடிக்காது அங்கே இருக்கிறவங்க கிட்ட, ஆனாலும் வேற வழி இல்லை அப்படின்னு அந்த வீட்டில் இருக்காரு அப்படின்னு நீங்க யாரை நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு இந்த திவ்யா அவங்களாம் அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. அவரை டார்கெட் பண்ணியே பேசுகிறாங்க. சாண்ட்ரா, திவ்யா அவர் வந்து பண்ணாலே எப்போ பார்த்தாலும் இது மாதிரி பண்ணிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ இவங்கெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு.
ஓகே
பேசுது அவர் பேசுனாலே நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு மூஞ்சலாச்சா மாதிரி சொல்லிடுறாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ஓகே ஓகே. ஸோ இப்போ அவரை வந்து அந்த மாதிரி இரிட்டேட் பண்ணும்போதோ இல்லை கஷ்டப்படுத்தும் போதோ உங்களுக்கு ஐயோ அவர்கிட்ட இதை சொல்லி ஸ்டாப் பண்ணுங்கண்ணா அப்படின்னு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு தோணுமா?
சொல்லதான் தோணும். அவங்கெல்லாம் வெளியே வந்தால் நாங்களே என்னன்னா நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க, பேசுறீங்க, எதுனா இது பண்ணுவீங்களே அப்படின்னு சொல்ல தோணும். அதுதான் அவர் ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் விளையாடுறாரு, நல்லா விளையாடுறாரு ஆனால் கேமை. அதுதான்
இப்போ வந்து உங்க கூட இருந்த ஒருத்தர் ஒரு எல்லாரும் பார்க்குற ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. ஸோ நிறைய பேர் பார்த்து இவர் சூப்பராக பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடிட்ஸ்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ம் எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பெருமை. எவ்வளோ பேர் நாங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்ப்போம். அதில் நிறைய பேர் விஷ் பண்ணுறது, வாழ்த்து சொல்கிறது, அதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கும். அண்ணன் கடைசி வரைக்கும் கூட இருந்துட்டு இப்போ ஒரு பெரிய சேனலில் போயிட்டு உள்ளே இருக்காரு அப்படின்றது நினச்சி ரொம்ப பெருமைப்படுறோம். எங்களை சார்ந்த எல்லாருமே ரொம்ப பெருமைப்படுறாங்க அவரை நினச்சி. ஒரு நல்லா ஒரு கேம் ப்ளே பண்ணின்னு விளையாடுறாரு, உலகத்துக்கே தெரிகிற ஒரு சேனலில் இருக்காருன்னு நினச்சி ரொம்ப பெருமைப்படுறோம்.
இப்போ வந்து Gana Vinoth அவர்கள் கூட நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு மேல வந்து ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கீங்க.
ஆமாம், என் அண்ணன்
ஸோ அண்ணன், அப்போ அண்ணன் வந்து இப்போ cinema க்கு போய் பாட்டு பாடுறாங்க இல்லை நிறைய ஆல்பம் சாங்ஸ் பண்றாங்க அப்படிங்கும்போது அவருடைய வாழ்வியலும் இல்லை அவருடைய அந்த நோக்கமும் உங்களுக்கு எந்த விதத்துல உங்க லைஃபை ஷேப் பண்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க?
அவர் எப்பவுமே அவர் பாட்டில் மக்களுக்கு கருத்தை மட்டும்தான் சொல்லுவார். அவர் பாடினாலே கருத்து தான். சமூகத்துக்கு ஒரு செல்லப்புள்ள மாரி சமூகத்தார் சமூகத்துக்கு தேவையான பாடல்களை நல்ல கருத்து பாடல்களாக சொல்லுவார். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பாட்டு சொல்லுவார்.
ம்
இப்போ வந்து அம்மாவுக்கான ஒரு பாட்டு பாடுவார், குடிக்கிறாங்க அதுக்கு ஒரு பாட்டு, படிக்கிற பசங்களுக்கு ஒரு பாட்டு, வேலை செய்கிற பசங்களுக்கு ஒரு பாட்டு, இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிட்டா அப்படி, லவ் பண்ணுறதுக்கு, லவ் ஃபெயிலியரு, எல்லாத்துக்குமே பாட்டுங்க. அவர்கிட்ட இல்லாத பாட்டே இல்லை. நாங்கள் அந்த பாட்டை கேட்டு தான் வளர்ந்து இருக்கிறோமே. அந்த மாதிரி கருத்தை சொல்லி ஒரு ஒரு கட்டத்துக்கு அவரோட பாட்டுங்கள்லாம் எங்களை திருத்தி இருக்குது. நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது, பாட்டு பாட்டுலேயே சொல்லியிருப்பார், நேராக சொல்லணும்னு இல்லை, பாட்டுலேயே சொல்லிடுவார், இதெல்லாம் இருந்துக்க பார்த்துங்க அப்படின்ட்டு. நாங்கள் அதை கேட்டு கேட்டு வந்து இப்போ வரைக்குமே ஒரு சில எல்லாமே கண்டென்ட்லாம் நல்லா இருக்கும். ஆமாம், இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கும் பாட்டு, கருத்தான பாட்டாக இருக்கும்.
ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு அது நார்த் மெட்ராஸோ இல்லை வந்து கானா பாடுறவங்களோ அவங்க எல்லாருமே ஒரு ஒரு தாழ்ந்த பார்வையில் பார்க்குற ஒரு பார்வை வந்து அந்த சமூகத்து மேலே இருந்துச்சு. அந்த பார்வை பட்டிருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்களா?
ஆமாம் மேடம். எவ்வளோ நீங்களே பார்க்கலீங்களா? எவ்வளோ டிவியில் பெரிய பெரிய ஷோலலாம் அவங்களாம் கானா பாடகர்லாம் போய் பாடுறாங்க. அதுவே அந்த கானா சங்கத்துக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயம் தானே, பெருமைப்பட வேண்டிய விஷயந்தான் அது. எல்லாம் இப்போ ஒரு இடத்துல ஒதுக்குன இடத்துல ஒதுக்குற ஒதுக்கப்படுற ஆளுங்க இடத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துல ஸ்டேஜில் நின்று அவ்வளோ பேர் எதிர்க்க பாட்டு பாடுறாங்கன்னா அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். அதெல்லாம் கிடையாது. நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதி மதம் பார்க்குற அந்த இதுவெல்லாம் கிடையாது. அது எதுவும் அந்தந்த ஊரில் வச்சு நடத்திக்கிறாங்களா அங்கே. இங்கே வந்தால் நம்ம எல்லாம் ஒன்று தான், அவ்வளோதான்.
வினோத் அவர்கள் வந்து அவர் ரியாக்ட் பண்ற விதத்தை வாட்டர்மெலன் சார் கிட்ட மாத்தி இருந்தா அவர் அந்த அளவுக்கு பேசியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
ம். அதுதான் சொல்கிறேங்களே, அவர் கண்ட்ரோல் பண்ணி இதுவே நம்ம வெளியே இருந்து அந்த மாதிரிலாம் பேசினா அவர் விட்டு இருப்பாரா? ஏதோ ஒரு ஷோ மக்கள் பார்க்குறாங்க, அந்த இடத்துல இவருக்கு மேலே பேட இது வரக்கூடாது அப்படின்றதுனால பொறுத்து அது அவர் மொழி அவர் ஏற்ற மாதிரியே நடந்துன்னு போயிடுறாரு. இதுதான்.
அந்த ஷோவே அது என்ன அப்படின்னா நம்ம நம்மளா இருக்கிறது, நம்ம வந்து எந்த அளவுக்கு அந்த விஷயங்களை ஹேண்டில் பண்றோம், மெச்சூர்டா ஹேண்டில் பண்றோம் அப்படின்றது.
ம்.
இது வந்து அவர் அந்த கோவத்தை மறைக்கிறாரா இல்ல அதை மெச்சூர்டா ஹேண்டில் பண்றாரா?
ம். மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறாரு. அவர் மறைக்கணும் இல்லை, மெச்சூர்டு. ஆனால் ஒரு சில இதுவெல்லாம் கோவப்பட்டு இருப்பார் பாருங்க. எஃப்ஜே கிட்ட சண்டை போடுறப்பெல்லாம் கோவப்படுவார், அதெல்லாம் பண்ணுவார். இருந்தாலும் அது ஒரு மெச்சூர்டாக இந்த இடத்துல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி எல்லாரும் எதிர்க்கும் ஒரு பிளேயிங்கில் நல்லா விளையாடுறாரு, அவ்வளோதான். மெச்சூர்டு, செம்ம டேலண்ட் பர்சன்றாங்க.
ஓகே.
அதனால அது மெச்சூர்டாக தான் ஹேண்டில் பண்ணுறாரு.
இப்போ சில பேர் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் வெளில வந்ததுக்கு அப்புறம் பாரு தான் வந்து அவரை பேசி பேசியே வெளில அமிச்சிட்டாங்க, அவங்க கேமை வந்து விளையாட விடலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
பார்க்கலாம்னா. ம். ம்.
ஸோ அந்த ஒரு ட்விஸ்டிங் கேமை இவர் அவங்க கானா வினோத் கிட்டே விளையாடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்குது. அவரை இப்போ எல்லாருமே டார்கெட் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் வெளியேருந்து அந்த பிஆர்டி டீமு அதெல்லாம் வேறு நிறைய பண்ணுறாங்க. அது பண்ணுறது அவர் இன்னொன்று இன்னும் டாப்பாக போவாருன்னு தான் எங்களோட இது. பட்டுன்னு அவர் அஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு பாட்டு எழுதுறாரு. ஒருத்தனோட ஒரு கதையை ஸ்டோரியை சொன்னீங்கன்னா அவ்வளோதான், அந்த பாட்டு எத்தனை போன்றாரு. அப்படிப்பட்ட ஆள் எல்லாருமே எவ்வளோ பார்த்துருக்காரு மேடம். உள்ள இருபது பேர் தான் அவர், வெளியே ஆயிரம் லட்சக்கணக்கு ஆளுங்களை பேர் அந்த மாரி ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் போயிருக்காரு. அதனால் அவர் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவார்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி சொசைட்டில இருக்கிற தவறான விஷயங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கறது, அவர் பாட்டுல வந்து புரட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்கு அகைன்ஸ்டா பாடல்கள் பாடியிருக்காரு. அப்போ கண்டிப்பா வந்து அவருக்கு எதிராக நிறைய பேர் கிளம்பி இருப்பாங்க, இவனை வளர விடக்கூடாது, இவன் ஏன் இப்படிலாம் வந்து கேள்வி கேட்கறான் அப்படின்றத நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் அவரை ஹேண்டில் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்க பார்த்துருக்கீங்களா? கூட இருந்து பார்த்துருக்கீங்களா?
அது மாதிரி இந்த இது ப்ரோக்ராம் டைமில் நிறைய இந்த பிரச்சனைகள்லாம் வரப்போ அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுவார். ஃபைட் வந்தாலும் பார்த்துன்னு முடிச்சுட்டு பட்டுன்னு அந்த இடத்துல ப்ரோக்ராமே கட் பண்ணிட்டு கிளம்புறேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருந்துருவார். அவ்வளோதான். அங்கே இருந்து பேசினாலும் பிரச்சனை, அது முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாகவே முடிச்சுட்டு போயிடுவார். அந்த மாதிரிலாம் பண்ணுவார் நிறைய விஷயங்கள்.
ஓகே. நீங்க அவர் கூட கச்சேரிக்கு போகும்போதெல்லாம் என்ன மாதிரியான ஃபன்னி மூமெண்ட்ஸ்லாம் நிறைய நடந்திருக்கு?
ஃபன்னி மூமெண்ட்லாம் பாட்டு பாடினே இருப்பார். கீழே நிறைய பேர் டான்ஸ் ஆடுவாங்க. டான்ஸ் ஆடுறவங்கள கூப்பிட்டு மேடையிலேருந்தே கலாய்ப்பார் அவங்கள. எல்லாம் சிரிப்பாங்க அந்த இடத்துல. இல்லை டோலாக்கு வாசிக்கிற இந்த தபலா வாசிக்கிறவங்க அவங்களெல்லாம் பாடினே இருக்கும்போது கலாய்ப்பார் ஏதாச்சும் ஒன்று. அது செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக சிரிப்பாக இருக்கும். நீங்கள் நிறைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் எல்லாருமே கலாய்ப்பார். மேலே பாடுறவங்கள இல்லை கீழே டான்ஸ் ஆடுறவங்கள அவங்களெல்லாம் கலாய்ப்பார்.
அண்ணே இதை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, இல்லை இதை கண்டிப்பா பண்ணுங்க அப்படின்னு நீங்க ஏதாவது அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு மைண்ட்ல ஏதாவது இருக்கா?
அவருக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்குலாம் நான் இல்லைங்க. அவரே எல்லாமே பண்ணுவார். கரெக்டாக தான் இருக்கார். அண்ணன் அவரோட போக்கில் விட்டாலே அவர் கரெக்டாக ஜெயிச்சுட்டு வருவார். அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம்.
ஓகே, அவரோட வாழ்க்கையோட அவருக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கனவு இல்லை அவரோட கோல் இதுதான் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காரு அவங்கக்கிட்ட?
கடைசியாக bigboss உள்ள போகிறதுக்கு முன்னாடி சொன்னார், எப்போனாச்சும் முடிச்சுட்டு வெளியே வரப்போ ஒரு செட்டிலில் வரணும், குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும், வீடு வாங்கிடணும் ஒரு வீடு அப்படின்ற மாதிரி கடைசியாக ஒரு எமோஷ்னலாக பேசிட்டு போனார். அது கேட்டு நானும் ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன் கடைசியில். அப்படி இருந்தது. நல்லா படிப்பு கொடுத்துட்டு போகணும், வருஷம்ல ஒரு செட்டிலாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ வீடு வாங்கணும், பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பை கொடுத்துடணும்.
இல்லை அதுக்கப்புறமா வந்தாலும் அவர் இதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ரீச் ஆகிடுவார். அவர்
எப்படி ஃபேனா நீங்க அவர்கிட்ட மாறுனீங்க?
அவர் வந்து இந்த பாட்டுங்கள்லேயே சொல்லிட்டு பாடுறப்பவே யார் இது, ஏதோ நல்லா இருக்குது இந்த ரிக்ஸ் கேட்குறப்போ அப்படி இருக்குது அந்த பாட்டுலான்ட்டு. அடுத்தடுத்து ஒரு ஒரு பாட்டு லவ் சாங்கு, அப்புறம் அப்பயே ஒரு பாட்டு பா பெரியவர்கள் பேச்சை மீறி செல்லக்கூடாது அப்படின்னு அந்த பாட்டெல்லாம் பாடும்போது பாருப்பா இந்த மாதிரி பாட்டெல்லாம் யார் பாடுறது அப்படின்னு கேட்டு அந்த வயசுலேருந்தே ஃபேனு. ஒரு ரூபா காயினில் ஃபோன் போட்டு பேசுவேன்னா நான் உங்கள் ஃபேன்னா அப்படின்னா அப்படியாப்பா சரிம்மா சரிம்மான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவார். கொஞ்ச நேரம் அந்த ஒரு ரூபா பேசுகிற வரைக்கும் தான் பேசி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் போகிற போக்கில் அடிக்கடி ஃபோன் போட்டு பேசுன்னு நேரில் மீட் பண்ணார். வீட்டுக்கு கூப்பிட்டாரு, வீட்டுக்கு வாமா வீட்டுக்கு வா, எப்பவுமே வீட்டுக்கு வந்துரு, ஃபோன் பண்ணாலே வீட்டுக்கு வா நேரில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாரு. வீட்டில் போயிட்டு உக்காஞ்சின்னு வீட்லேயே உக்காஞ்சின்னு அவர் பாட்டு பாடுன்னு பாட்டு எழுதின்னு இருப்பார். எப்பவுமே உக்காஞ்சின்னு சாப்பிட வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் பாட்டு எழுதின்னு பாடின்னு ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அவர் கூட இருந்தாலே கலாய்ச்சின்னு இருப்பார், எங்களையே கலாய்ப்பார் நல்லா.
உங்ககிட்ட ஏதாவது ஐடியாஸ் கேட்கறது இல்லை இதை பத்தி என்னென்ன நினைக்கிறேன் அப்படின்ற உங்களோட கான்வர்சேஷன் எப்படி இருக்கும் ஒரு ரெக்கார்டிங் அப்படின்னா?
அவர் இது நல்லா இருக்குதான்னு கேட்பாரு, எழுதிடுவார், பாட்டு எழுதிட்டு கொடுப்பாரு, இது படி அப்படின்ட்டு படிப்பார். ரேட்ஸ் நல்லா இருக்கும். ஆனால் நான் என்ன டோன்னா அது சொல்ல மாட்டேன் அப்படின்னுவாரு. டோன் சொல்ல மாட்டேன், இந்த டோனில் தான் பாடியிருக்கேன்னு. ரிக்ஸ் மட்டும் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பாடி காட்டுவார், எப்படி இருக்குது அப்படின்னா செம்மையாக இருக்குது, நான் எப்படின்னா இது அப்படின்ற மாதிரி ஒரு வியப்பாக இருக்கும் அவர் பண்ணுறதெல்லாம்.
நல்லா இருக்கும்.
ஸோ அப்படி பார்த்து நீங்க வியப்பா பார்த்த ஒருத்தர் இப்போ சாதாரணமா வந்து bigboss வீட்டில் இருக்காரு, எல்லாருமே அவர் ஈக்குவலா பாக்குறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இல்ல அவர் வந்து யார் யாரோட தப்பையாவது அவரை சுட்டி காட்டாம இல்ல அவங்களுக்கு வந்து அந்த ஒத்து ஊத்திட்டு அந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அப்படிலாம் இல்லையே. நீங்க பாக்குறீங்களே bigboss, அவர் அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் நடந்துக்கிறாரா? அவர் பின்னாடி பேசணும்னு இல்லை, அப்புறம் கூட பின்னாடி பேச வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லிப்பாங்க, கருத்தை பகிர்ந்துவாங்களே தவிர இவங்க இப்படி தான் பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்ற பின்னாடிலாம் பேச மாட்டார். எதா இருந்தாலும் ஓப்பனாக ஓப்பன் டாக்காக பேசுவார் அவர், அவ்வளோதான்.
அந்த அந்த ஒரு சாப்பாடு கூட வந்து ஒழுங்கா வைக்கல அப்படின்னு சொல்லி வியானா வந்துட்டு கானா வினோத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. அங்க ஒரு டைம் கேட்டுட்டு அவர் வச்சாரு, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி.
ம். அது அது நம்மளுக்கே தெரியுது இல்லைங்க, பார்க்குறோம்.
ஸோ அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அந்த பொண்ணு சர்க்கரையை தொட்டு சாப்பிட்டதுக்கு குழம்பு யாராக இருந்தாலும் நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் சர்க்கரையில் சாப்பிட்றப்போ நான் வந்து குழம்பு ஊற்றுவான்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வேணான்னு சொல்லு. அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு ரீசன் சொல்லிட்டு அது ஒரு பெருசாக ஆக்குறாங்க.
ம் ம் சாதாரண விஷயத்த பெருசாக்குறாங்க.
அது யாராக இருந்தாலும் யோசிக்கணும்ல கொஞ்ச நாச்சு. ஆனால் அவங்களாம் ஒரு டார்கெட் பண்ணி அவரை ஏதோ பண்ணணும்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் பண்ண மாட்டார் அவர். அவர் மண்ணு கேமை விளையாடிட்டு வருவார்.
சரி, யாரு டஃப் கண்டஸ்டண்டா இருப்பாங்க அவருக்கு அகேன்ஸ்டா நினைக்கிறீங்க? டாப் த்ரீல யார் யார் வருவா?
டாப் த்ரீல எனக்கு தெரிஞ்சு விக்ரம் வருவார், அன் அப்புறம் அண்ணன் இருக்கிறதுக்கு, அப்புறம் திவ்யான்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
ம் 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 பட் மற்ற எல்லாருமே அவர் கீழே தான் விளையாடுறதுல.
ஆமாம், கேமில் பார்த்துருக்கீங்களே, நல்லா டஃப் கான்ஃபிடெண்ட்டாக விளையாடுவார் எல்லாத்துலேயும். கேமே செம்மையாக விளையாடுறாரு.
இப்போ வந்து ஆக்சுவலி இந்த கானா அப்படின்ற ஒரு விஷயம் கரெக்டாக vijaysethupathy அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து அவர் ஏதோ ஒரு பாட்டு பாடிடுறாரு, இல்லை வந்து என்டர்டெயின் பண்ணிடுறாரு அப்படின்றது இது ஒரு பயங்கர ப்ளஸ் பாயிண்டா இருக்கு, ஒரு பாசிட்டிவான வேலை அவருக்கு கானா வினோத்.
ம். ம். ஆமாம்.
இன்கேஸ் அவர் அங்கே சிங்கரா இல்லாம இருந்திருந்தால் அவரோட பிளே எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம். அவரோட பவரே அதுதானுங்க. அது இல்லாமல் இருந்தால் அவர் இல்லைல்ல, அவரோட பவரே அதுதான். சிங்கர் அப்படின்றத இல்லை, நிறைய மல்டி பர்சன் அவர், நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்ச விஷயம்னு பார்த்தா சிங்கருன்ற ஒரு இதுவில் தானே இருக்கார். அதனால அவர் என்டர்டெயின் பண்ணிட்டு தான் இருப்பார்.
ம் ம்
பாட்டு பாடின்னு எல்லாருக்கும் என்டர்டெயின் பண்ணிட்டு தான் இருப்பார். இப்போ அவர் பாட்டுறதுனால கூடயே எவ்வளோ பேர் அவருக்கு என்ஜாய் பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணிடுறாங்க. ஆனால் கேம்னு வர சொல்ல மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஏடா கூடம் பண்ணிடுறாங்க.
இப்போ வெளியில பார்த்தோம்னா அவர் வந்து இது இப்படிதான் நடந்துக்கணும் அப்படிதான் நடந்துக்கணும்னு உங்க எல்லாரையுமே கைட் பண்ற ஒருத்தர்.
அதனால
ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் எஃப்ஜே வந்து அவர் வந்து மியூசிக் போடுறாரு, அவர் வந்து பண்றாரு அப்படின்றதுக்காக அவரும் நிறைய இடத்துல கத்துறாருல்ல, தேவையில்லாம சண்டை போடுறாரு, இரிட்டேட் பண்றாரு.
ம்.
அதுக்கெல்லாம் ஏன் வினோத் அவர்கள் வந்து எதுவுமே ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க?
அதுதான் சொல்கிறேன், அவர் கையாளுறாரு, ஒரு விஷயத்த கையாளுறாரு. அது ஒரு யுக்தியாக கூட இருக்கலாம் அவர் பண்ணுறது.
பாஸ்ட் புட்டுல சாப்பிட்டு நான் வாங்கிட்ட டகாவு மச்சான் வயித்துல நோவு காஞ்சிகமாவே. பாஸ்ட் புட்டுல சாப்பிட்டு நான் வாங்கிட்ட டகாவு தத்த தரத தத்த தரத தத்த தர த கல்ல மாவ கறியில போட்டு ஒரையில குடுக்கிறா.
கள்ள மாவ கறியில போட்டு ஒரையில குடுக்கிறான். இவன் தலைக்கு மேல பொதிய போட்டு வெறியில சாப்பிட்டுக்கிறான்.
எப்படியெல்லாம் கொஞ்சுவாரு?
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ராஜா நைனா முத்தம் கொடுப்பாரு, கட்டி பிடிச்சுன்னு நைனா நைனான்னு சொல்லுவாரு அடிக்கடிக்கு. நைனா வா நைனா அப்படின்னாரு.
புட்டுல சாப்பிட்டு நான் எக்ஸ்ரே போட்டா அஜினா அஜினா.
கோச்சாத நைனா வந்துட்டேன். பாட்டு வந்து அண்ணன் அந்த நுங்கம்பாக்கத்துல சுவாதின்ற ஒரு பொண்ணு கொலை பண்ண அத்த செகண்ட்ல அப்படியே பாட்டு இது பண்ணிட்டாரு.
அதிகாலை ஆறரை மணி அளவில் பட்ட பகலிலேயே சென்னை நுங்கம்பாக்கம் ரயிலிலே
அதெல்லாம் கேட்குறப்ப
சுவாதி பெண்ணை வெட்டி கொன்றான். அந்த வாலிபன் தப்பி சென்றான். நண்பா, பெரியவர்கள் பேச்சை மீறி செல்லக்கூடாது, அந்த முதியோர்கள் சாபத்தை நீ வாங்கக்கூடாது. கொலை கொல்ல கற்பழிப்பு நாட்டில் தலைவிரித்து ஆடுதடா. பாலியல் வன்கொடுமை பெண்ணை பிணமாக ஆக்குதடா.